KANDANARUL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று டிசம்பர் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை. இன்றைய திதி யோகம் நல்ல நேரம் ராகுகாலம் குளிகை எமகண்டம் கௌரி நல்ல நேரம். முழுமையான பஞ்சாங்க விளக்கம் பார்க்கலாம் நண்பர்களே. இன்று டிசம்பர் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை. இன்றைய நாளுக்குரிய திதி பார்ப்போம். இன்றைய திதி சப்தமி திதி. இந்த திதி முயற்சி, முன்னேற்றம், செயலாற்றல் ஆகியவற்றிற்கு உகந்த திதியாகும். புதிய முயற்சிகள் தொடங்க நல்ல பலன் தரும். இன்றைய யோகம் பார்ப்போம். இன்று சித்த யோகம். இது ஒரு நல்ல யோகம். தொழில், கல்வி, பணம் தொடர்பான முடிவுகள் எடுக்க ஏற்ற நாளாக இருக்கும். நல்ல நேரம் எப்போது என்று பார்ப்போம். காலை காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடங்கள் இருந்து காலை பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை நல்ல நேரம் எப்போது என்று பார்க்கலாம். மாலை அதிகாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் இருந்து காலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. இந்த நேரங்களில் சுப காரியங்கள், தொழில் ஆரம்பம், முக்கிய சந்திப்புகள் செய்யலாம். ராகுகாலம் மதியம் நண்பகல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்கள் இருந்தது நள்ளிரவு இரண்டு மணி வரை. இந்த நேரத்தில் புதிய முயற்சிகள், முக்கிய தீர்மானங்களை தவிர்ப்பது நல்லது. குளிகை காலை காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் இருந்து நண்பகல் பன்னிரண்டு மணி வரை. பயணம், புதிய ஒப்பந்தங்கள் இந்த நேரத்தில் தவிர்க்கலாம். ஏமகண்டம் காலை காலை ஆறு மணி இருந்து காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் வரை. முக்கிய செயல்கள் செய்ய உகந்த நேரம் அல்ல. கௌரி நல்ல நேரம் பார்ப்போம். இன்று கௌரி அமிர்தம் நேரம் காலை காலை ஆறு மணி இருந்து காலை ஏழு மணி மணி வரை. கௌரி உகந்த நேரம் மாலை காலை ஏழு மணி இருந்து காலை எட்டு மணி மணி வரை. இந்த நேரங்களில் வழிபாடு, தியானம், மனதார வேண்டுதல் செய்வது மிகவும் சிறப்பு. இன்றைய நாள் பலன். புதன்கிழமை என்பதால் கல்வி, வியாபாரம், பண பரிவர்த்தனை, பேச்சு, அறிவு சார்ந்த செயல்கள் எல்லாவற்றிற்கும் இன்று நல்ல நாளாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சேனல் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.